இந்திய தர நிர்ணய அமைப்பின் சார்பில் செயல் பங்காளர் மாநாடு புதுச்சேரியில் நடைபெற்றது இதில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி மாநாட்டை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார் இதில் அரசு அதிகாரிகள் தொழில் முனைவோர்கள் கல்வியாளர்கள் தன்னார்வ அமைப்பினர் மற்றும் சுற்றுச்சூழல் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு நிலைத்த வளர்ச்சி மற்றும் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கான தர நிலைகளின் பங்கு குறித்தும் கூட்டணிகளை வலுப்படுத்துவதற்கான வழிகளையும் விரிவாக விளக்கி கோரினர் ஸோ ஹெல்த் இஸ் வெல்த் இதெல்லாம் ஆல் விர் டூயிங் எஸ் டு பி ஹாப்பி அண்ட் ஹெல்தி ஹெல்த்தியாக இருக்கணும் அப்போ நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியும் ஆல் திஸ் சோலார் யூர் யுவர் என்விரான்மெண்ட்டு யுவர் பீச்சஸ்ஸு அண்ட் எவரி திங் ஷுட் வென் யூ ஆர் ஏபிள் டு என்ஜாய் இட் இன் அ குட் ஹெல்த் ஸோ யூனெஸ்கோ யூனிசெஃபோட எஸ்டிஜி வந்து ஹெல்த் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் இன்டகிரேட்டட் டு ஆர் வெல்பீய் இப்போ எல்லாேருக்கும் ஹெல்த் வந்து ஹெல்த்து இருந்தாலே வி திங்க் ஹாஸ்பிட்டல் போய் அதோடய ஹெல்த்து ஆக்சஸ் எல்லாம் இருக்கா தட் இஸ் ஒன் பாயிண்ட் ஆஸ்பெக்டு செகண்டு நல்ல மெடிசன்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கணும் செகண்ட் ஆஸ்பெக்ட் தேர்ட் வந்து இந்த இந்த நல்லாருக்கும் ஹெல்த் இருக்கணும் ஹெல்த் ஃபார் ஆல் ஹவு டு அச்சீவ் எப்படி நம்ம அதை டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ணுறது ஃபோர்த் ஃபார் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இஸ் வாட் நம்மளால் என்ன பண்ண முடியும் நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் போகக்கூடாது நம்ம பாதி பார்த்துக்கணும் சரி ஸோ ஐ டாக் செகண்ட் என்னோடய மெயின் டார்கெட்ஸ் வந்து ஸோ யூனிசெஃப் வந்து ஹெல்த் இஸ் வெறும் நம்மளோட ஃபிசிக்கல் ஹெல்த் மட்டும் இல்லாமல் போத் சுட் பி மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த் ஸோ இது நம்ம வந்து மென்டல் ஹெல்த் வந்து இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் இந்த இதில் மென்டல் ஹெல்த் இருக்கப்போ லைக் வெளிநாட்டில் ஃபார்ட்டி ஃபார்ட்டி நைன் கண்ட்ரிஸ் மேலே தேவ அ வெரி குட் மென்டல் ஹெல்த் facilities it integrated with the primary health care center so that on mental health issues and the, they easily go and approach the, they uh, get uh, help And in uh, india or most of the major majority of population we don't have access to mental health or we have uh, because of the stigma attached to the mental health issues so that is the problem with uh, developing countries or uh, underdeveloped countries. So, that uh, issue has to be addressed. Quality health, uh, how access to healthy, healthy health, health systems. So, these health systems on the urban population, we have got a, a lot of uh, facilities for the urban population. It's concentrated on the urban cities like colleges, uh, medical institutes, medical colleges, uh, private institutes, private hospitals, all are concentrated. In the urban centers, whereas majority of the population, we are not having access to that uh, the rural population. So large population is not having access to the medical facilities. Next on the uh, specialties care also is very limited. Limited for the uh, uh, rural population. Those they may have uh, access to access to primary health care, but super specialty or MRA or NGO, they have to come to the. தேர் லேக்கிங் அந்த ஃபெசிலிட்டிஸ் லேக்கிங்காக இருக்குது அந்த ரூரல் செட்டப்பில் ஸோ ஹவு வி கேன் ஹெல்ப் அவர்ஸ் நம்மளால் என்ன பண்ண முடியும் வி ஹவுட் இது டு பி ஹெல்தி அண்டு என்ஜாய் தி ஃபெசிலிட்டிஸ் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸில் தே ஹாவ் கான்செப்ட் ஆஃப் ஃப்ரீ பைசைக்கிள் ஃப்ரீ ஜிம் பாஸஸ் அண்டு தேவ் வெல் பிளான்டு இண்டிவிஜுவலைஸ்ட் நியூட்ரிஷன் பிளான்லாம் இருக்குது ஸோ தே ப்ரமோட் ஹெல்தி லிவிங் ஹெல்தி லைஃப் ஸ்டைல் giving free bicycles, free going to gym and afford it, you know, and access to these things. They have, and the facilities, people use that facilities. there are many studies where stadium, pakhadarinda and the five-kilometer radius people are much more healthy because they have place to go walk, uh, walking, gym, or cycling, and the access that they live healthy. so we should add more facilities we have to uh, build so that more people get more healthier. So uh, and uh, another thing is under uh, this one number nutrition. So they are under 25. Out of every every individual they say they uh, should have a very green nutrition, very green uh, uh, leaf vegetables or other recommend. pandranga so that they have a much better health uh, diet. So number one like they have a formula of eight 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 hours eight hours. So they have that eight hours of work. Uh, எயிட் ஹவர்ஸ் ஆஃப் ரிலாக்ஸேஷன் ஆர் எயிட் ஹவர்ஸ் ஆஃப் ஸ்லீப்பு ஸோ ஒர்க் ஷுட் பி ஒன்லி ஃபார் எயிட் ஹவர்ஸு வேலை பண்ணுங்க எயிட் ஹவர்ஸ் ரிலாக்ஸேஷனால் ஸ்பெண்ட் குவாலிட்டி டைம் வித் யுவர் ஃபேமிலி நிறையா ஸ்போர்ட்ஸ் போங்க குவாலிட்டி டைம் விஸ் ஃபேமிலி காரைக்கால் சொன்ன மாதிரி எல்லாம் பீச்சஸ் எல்லாம் இருக்குது பாண்டிச்சேரி இஸ் பிளேஸ் லோட் ஆஃப் பீச்சஸ் டெய்லி காலையில் எழுந்துச்சு வாக்கிங் போவங்க யூ கேன் லீவ் ஹெல்தி யூர் செல்ஃப் அண்ட் எயிட் யவர்ஸ் ஆஃப் ஸ்லீப்பு ஸோ ஒர்க் ஆக்டிவிட்டீஸ் ஆக்டிவிட்டீஸ் வந்து யூ ஹேர் டு பி ஃபிட் ஃபிட்ன எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது ஸோ கீப் யுவர் செல்ஃப் ஃபிட் வாக்கிங்கு ஜாகிங் எல்லாம் பண்ணலாம் சைக்கிளிங் பண்ணலாம் ஆல் திஸ் திங்ஸ் அண்ட் ஆல் ஆஃப் டென்னிஸ் கோர்ட்ஸ் டென்னிஸ் எல்லாம் ஆடலாம் வாட்ஸோ இட் இஸ் தேர் யூ ஹேர் டு ஜஸ்ட் டூ இட் யூஸ் அண்ட் அச்சீவல் இப்போ வெயிட் லாஸ் வெயிட் கம்மியாக பண்ணோன்னா ஒரு டார்கெட் செட் பண்ணிக்கோங்க உடனே பத்து கிலோ இருபது கிலோ குறைக்க குறைக்க முடியாது ஜஸ்ட் ஒரு டூ மந்த்ஸில் டூ கிலோ ஃபோர் ஃபோர் கிலோ ஃபைவ் கிலோ அது மாதிரி குறைச்சிங்கன்னா ஃபோர் கிலோ குறைச்சிங்கன்னா தென் யூ வில் ஹேவ் பாசிட்டிவ் எஃபெக்ட் ஆஃப் இட் நெக்ஸ்ட் மந்த்தில் இன்னும் அப்படியே ஸோ சஸ்டைனபிள் கோல்ஸ் மாதிரி நம்ம சஸ்டைனபுள் கோல்ஸ் ஹேவ் டு ஃபார் ஹெல்த் டு ரெடியூஸ் வெயிட்ஸ் அது மாதிரி வச்சிருந்தேன் வீ கேன் we அச்சீவ் அவர் டார்கெட்ஸ் வெரி ஈஸிலி வித் அவுட் கிவிங் அப் சரி you யூ அச்சீவ் இட் யூ ஹவ் டு மெயின்டெயின் ஸோ அது மாதிரி யூ ஹேவ் டு யுவர் help ஹெல்ப் to be fit so ஃபிட் ஸோ தட் யூ கேன் அவாய்ட் ஆல் திஸ் கம்மிங் and ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் ஃபேசிக்னஸ் இது ஒரு நிர்வாக ரீதியான கூட்டமோ என்றோ அல்லது துறை ரீதியான கலந்துரையாடல் என்றோ நாம் பார்க்க முடியாது மாறாக தரம் குவாலிட்டி நம்பிக்கை ட்ரஸ்ட் அதோடு நிலத்தன்மை சஸ்டெய்னிபிலிட்டி இந்த மூன்றும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் கலந்து இருக்கிறது என்று விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு நடைபெறுகிறது அதனால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் முதல்ல முப்பது வருஷம் முன்னாடியெல்லாம் ஐஎஸ்ஐ மார்க் நாற்பது வருஷம் அவ்வளோ பேருக்கு தெரியவே தெரியாது நான் வந்து குஜராத்லேருந்து வாட்டர் டிபார்ட்மெண்ட்டில் வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட் வேலை செய்யக்கூடிய டைமில் அப்போ லட்சக்கணக்கு கிலோமீட்டரில் நாங்கள் இந்த பிவிசி குழாய் போடுவோம் பைப் போடுவோம் இப்போ அங்கே போடுற டைமில் அப்போ தான் இந்த ஐஎஸ்ஐ மார்க் இம்பார்ட்டன்ஸ் அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவங்க இந்த இண்டஸ்ட்ரீஸில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிவிசி பைப்லெலாம் சுண்ணாம்பு கலக்கிடுவாங்க சுண்ணாம்பு பொடி ஸோ ஒன்று சுண்ணாம்பு அப்படியே போட்டோன்னா த என்டையர் திங் இஸ் டோட்டலி பிகம் பிரிட்டில் அப்படியே ஒரு ரெண்டு மாதம் கழிஞ்சோன்னா அப்படியே கிராக் ஆகிரும் ஸோ தென் வி ஸ்டார்ட் அட் இன்சிஸ்டிங் ஆன் ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்ட்ஸ் இப்போ முப்பது வருஷத்துக்கு அப்புறம் ஈவன் த காமன் மேன் இப்போ சொந்த வீட்டுக்காக ஒரு பிபிசி பைப்லைன் பண்ணணுமா ஒரு எலக்ட்ரிக்கல் ஒயரிங் வேணுமா முதல் கேட்குறது டு யூ ஹாவ் எ ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட் ஸோ தட் இஸ் அ மேஜர் சேஞ்ச் விச் தே ஹவ் பின் கேரிட் அவுட் முதல்ல தான் ஒரு பத்து வருஷம் முன்னாடி இந்த ஐஎஸ்ஐ மார்க்கை பற்றி ரொம்ப அவேர்னஸ் இந்த டிபார்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க எல்லா டிவியிலும் வரும் எல்லா நியூஸ் பேப்பரில் கூட அட்வஸ்மெண்ட் வரும் இப்போலாம் ரொம்ப வி டோன்ட் சீ இட் மச் இந்த யுவர் ஸோ தெர் இஸ் எ நீட் க்ரியேட் அவேர்னஸ் அமோங் த பப்ளிக் தட் தே தேட் கோ ஃபார் ஐஎஸ்ஐ குவாலிட்டி இன்று உலக நாட்கள் எல்லாம் நிலையான வளர்ச்சி இலக்குகள் எஸ்டிஜி சஸ்டெயினபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னு சொல்லுவாங்க அடைய முயற்சி செய்கின்றன ரெண்டாயிரத்து முப்பது ஆண்டு முப்பதாம் ஆண்டுக்குள் வறுமையை ஒழிக்க வேண்டும் பூமியை சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் எல்லோருக்கும் வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தான் அவர்களின் குறிக்கோள் ஒட்டுமொத்தமான மனித குலத்தின் கனவும் அதுதான் அந்த இலக்குகளை நாம் அடைய வேண்டும் என்றால் தரம் குவாலிட்டி ஒன்றுதான் அதற்கான வழிமுறை தரம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் கண்ணுக்கு தெரியாத ஒரு இழையாக ஓடிக்கொண்டிருக்கிறது ஓடிக்கொண்டு இருக்கிறது அது நாம் சாப்பிடும் பாதுகாப்பான உணவாக இருக்கலாம் நம்முடைய வீட்டில் இருக்கும் மின்சார சாதனமாக இருக்கலாம் நாம் குடியிருக்கும் வீடாக அன்றாட நாம் பயன்படுத்தும் மற்ற பொருள்கள் இருக்கலாம் எல்லாவற்றுக்கும் தரம் நம்பிக்கை பாதுகாப்பு இவைதான் ஆதாரம் இன்றைக்கி இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்தேன் இந்தியன் ஃபார்ம் அசோசியேஷனோட மீட்டிங் இந்தியன் ஃபார்ம் அசோசியேஷன் மீட்டிங்கை அவங்க மெயின் கம்ப்ளைண்ட் என்னென்னா ஸ்பியூரியஸ் ட்ரக்ஸ் பண்ணுறாங்க ஒரு பெரிய கம்பெனியோட மருந்தை இங்கே ஸ்பியூரியஸை இங்கே பண்ணி ஒரு பில்லு ஒன்றும் இல்லாமல் இதை ஃபுல் இந்தியா ஃபுல்லாக அவங்க விற்றுட்ருக்காங்க இப்போ நான் அந்த லிஸ்ட்டு பார்த்தேன் லிஸ்ட்டு பார்த்தோன்னா அதில் ரெண்டு மருந்து நானே சாப்பிட்றேன் ஒன்று வந்து ஸ்டாட்டின் கொலஸ்ட்ரால் மருந்து இன்னொன்று வந்து மோண்டேக்கில்ஸின்னு ஒரு கோல்டுக்கு யா யூஸ் பண்ணுவாங்க சளி பிடிச்சோன்னா யூஸ் பண்ணுவாங்க அப்போ எனக்கு ஆச்சரியமாக நாங்கள் யூஸ் பண்ணுற மருந்தை டூப்ளிகேட்டே இல்லையான்னு எப்படி தெரியும் பிகாஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் அர் நாட் தேர் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க இந்த கேன்சர் நோய் இருக்க பேஷண்ட்ஸுக்கு இந்த ட்ரக்ஸில் கூட அங்கே கூட ஸ்பீரியஸ் ட்ரக்ஸு இப்போ மூணு மாதம் நாலு மாதம் மருந்து சாப்பிட்டு அவங்க டாக்டர்கிட்ட வந்து சொல்கிறாங்க எங்களுக்கு வந்து ஒரு எஃபெக்ட்டுமே இல்லைன்னு ஸோ யூ ஆர் பிளேயிங் வித் த லைஃப்ஸ் ஆஃப் த காமன் மேன் ஸோ ஸோ வி ஆர் ட்ரைங் டு ஹாவ் எ கரெக்ட் டவுன் ஆன் தோஸ் எலிமெண்ட்ஸ் அண்ட் புதுச்சேரி இஸ் எ ஹப் ஃபார் ஸ்பீரியஸ் ட்ரக்ஸ் இங்கேருந்து இந்தியா ஃபுல்லாக போகுது ஸோ வி ஆர் கோயின் டு வெரி ஸ்ட்ரிக்ட் அண்ட் வில் கட் அவுன் பிகாஸ் இட் இஸ் பிளேயிங் வித் ஹியூமன் லைஃப் இட்ஸ் அ சீட்டிங் இட்ஸ் அ ஃபார்ஜரி ஐசை முத்திரை ஹால்மார்க் குறியீடு எக்மார்க் ஈகோ லேபிள் போன்ற தர சான்றுகள் நம்முடைய வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி சொல்வார் தரம் என்பது ஒரு விருப்பம் அல்ல அது அவசியமானது என்று அது ஒவ்வொரு குடிமகனுக்கும் கிடைக்க வேண்டும் தரமான பொருட்கள் நியாயமான விலை பாதுகாப்பான சேவைகள் இவை அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் இது அது அவர்களுடைய உரிமை அந்த நம்பிக்கை உத்தரவாதத்தை தான் பிஐஎஸ் குவாலிட்டி கவுன்சில் ஆஃப் இந்தியா போன்ற தரக்கட்டுப்பாடு அமைப்புகள் தருகிறது அதற்காக அதன் அதிகாரிகளையும் ஊழியர்களையும் நான் நன்றியோடு பாராட்டுகிறேன் இன்று நாம் உலகில் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்திருக்கிறோம் மூன்றாவது பெரிய நாடு என்ற இலக்கை நோக்கி பயணம் செய்கிறோம் அந்த இலக்கை எட்ட வேண்டுமென்றால் தர நிர்ணயம் அவசியம் மேட் இன் இந்தியா என்ற பெயரை உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்றால் அதற்கு தரமான உற்பத்தி பொருட்களை நாம் உருவாக்க வேண்டும் முப்பது நாற்பது வருஷம் முன்னாடியெல்லாம் இந்தியன் என்ன ஃபாரினில் சொல்லுவாங்க இட் த குவாலிட்டி இஸ் வெரி பேட் பட் இப்போ அதில் தி இஸ் ஏ சப்ஸ்டான்ஷியல் சேஞ்ச் இன் த குவாலிட்டி ஆஃப் து குட்ஸ் மேனுஃபேக்சர்டு இன் இண்டியா தரம் என்பது தொழிற்சாலை சார்ந்த உற்பத்தி பொருட்கள் மட்டுமல்ல ஒவ்வொரு துறையிலும் அதை உறுதிப்படுத்த வேண்டும் தரமான கல்வி தரமான மருத்துவம் தரமான உணவு தரமான குடிநீர் சுத்தமான காற்று சுற்றுச்சூழல் என்ற எல்லாவற்றிலும் தரத்தை நாம் உற்படுத்த வேண்டும் அப்போ தான் பாரத பிறந்த எப்போவும் அவருக்கு சொல்லி ஒரு பேர் ஜீரோ டிஃபெக்ட் இன் மேனுஃபேக்சரிங் ஜீரோ டிஃபெக்ட் இன் மேனுஃபேக்சரிங் தட் ஷுட் பி த ஹ ஹ ஹ ஹ ஹால்மார்க் ஸோ ஜீரோ டிஃபெக்ட் அண்ட் ஜீரோ எஃபெக்ட் அதுதான் நம்மளது குறிக்கோள் தொலைநோக்கு பார்வை கொண்ட நம்முடைய பாரத பிரதமரின் திட்டங்கள் எல்லாம் நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தரமான வாழ்க்கை தரமான சேவை தரமான பொருட்கள் கிடைப்பதை மையமாக கொண்டு செயல்படுத்தி வருகிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் உதாரணமாக ஆயுஷ்மான் பாரத் அனைவருக்கும் தரமான மருத்துவம் ஜல்ஜீவன் மிஷன் அனைவருக்கும் தரமான குடிநீர் பிஎம் ஆவாஸ் யோஜனா அனைவருக்கும் தரமான பாதுகாப்பான வீடு டிஜிட்டல் இந்தியா வெளிப்படை நிர்வாகம் அனைவருக்கும் தரமான சேவை ஆத்ம நிர்பர் பாரத் தரமான உற்பத்தியில் இந்தியா சுயசார்பு அடைவது தரமான பொருட்கள் ஏற்றுமதி செய்வது நேஷனல் சோலார் மிஷன் கிரீன் இந்தியா மிஷன் திட்டங்கள் மூலம் அனைவருக்கும் தரமான மின்சாரம் பாதுகாப்பான சுற்றுச்சூழலை ஏற்படுத்தித் தருவது எதிர்காலத்துக்கான பாதுகாப்பை உறுதி செய்வது நண்பர்களே நாம் இன்று உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக வளர்ச்சி அடைந்து இருக்கிறோம் மூன்றாவது நாடாக முன்னேறும் இலக்கோடு பயணித்து கொண்டு இருக்கிறோம் உலக பொருளாதாரத்தில் நாம் முன்னேற வேண்டுமென்றால் தரம் குவாலிட்டி மட்டுமே நம்மை முன்னேற்றும் ஏனென்றால் உலக வர்த்தக ஒப்பந்தத்தில் வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் நிர்ணயம் என்பது முக்கியம் சில நாட்களுக்கு முன் உத்தரப்பிரதேசில் இன்டர்நேஷ்னல் ட்ரேட் ஷோ இருந்தது அந்த க அந்த கண்காட்சியை திறந்து வச்சு பாரத பிரதமர் இதை பற்றி விரைவாக பேசியிருக்கிறார் இது ஒரு கூட்டு முயற்சி தொழில் நிறுவனங்கள் தரநிலையை பின்பற்ற வேண்டும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் தர அளவுகோள்களை உருவாக்க வேண்டும் கல்வி நிறுவனங்கள் இந்த சமுதாயக்கு தரும் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் நுகர்வோர் அமைப்புகள் கன்சியூமர் ஃபாரம்ஸ் மக்களின் குரலாக குறைகள் முனை முன்வைக்க வேண்டும் அரசு துறைகள் சட்டத்தையும் கொள்கையும் உறுதியாக செயல்படுத்த வேண்டும் திறந்த மனதோடு இது பற்றிய கருத்துக்களை சவால்களை வாய்ப்புகளை ஆராய்வது இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கமாக இருக்கும் என்று நம்புகிறேன் அதற்கான அதற்கான மேடையாக இது அமைய வேண்டும் நண்பர்களே தரம் என்பது ஒரு சொல் அல்ல அது ஒரு வாழ்க்கை முறை தரம் என்பது ஒரு கட்டாயம் அல்ல அது ஒரு கடமை என்பதை சொல்லி இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து அதோடு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உலக தரநிலை உடைய நாடாக இந்தியாவை உயர்த்துவோம் என்று கூறி என்னுடைய ஒரே முடிக்கிறேன் வணக்கம்